இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
அந்நிய நாட்டினருக்கான மன்னிப்பு திட்டம் டிசம்பர் 31ஆம் தேதியோடு முடிவடைகிறது. நாட்டில் உள்ள அந்நிய பிரஜைகளுக்கான மன்னிப்பு திட்டம் இம்மாதம் இறுதியுடன் முடிவடைகிறது என குடிநுழைவுத்துறை நினைவூட்டியுள்ளது. முறையான ஆவணம் இன்றி நாட்டிற்குள் நீண்ட காலம் தங்கியிருக்கும் அந்நிய பிரஜைகளுக்கான இந்த மன்னிப்பு திட்டத்தை குடிநுழைவுத்துறை அறிவித்ததாக அதன் கோலாலம்பூர் பிரிவு இயக்குநர் வான் முகமது சோஃபி வான் யூசுப் கூறினார். கடந்த மார்ச் மாதம் முதல் தொடங்கி இத்திட்டம் அமலுக்கு வந்தது. எனவே அதன் இறுதி நாள் டிசம்பர் 31ஆம் தேதி முன்னதாகவே அறிவிப்பு செய்யப்பட்டது. இதுவரை இத்திட்டத்தில் கீழ் 27,000த்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பம் செய்துள்ளனர். இதன் மூலம் 13.12 மில்லியன் ரிங்கிட் அவர்களிடம் இருந்து அபராத கட்டணம் பெறப்பட்டுள்ளது. நீண்ட காலம் தங்கியிருப்பது அல்லது விசா நிபந்தனை மீறல் ஆகிய குற்றங்களுக்கு 300 முதல் 500 ரிங்கிட் வரையில் மட்டுமே அபராதம் விதிக்கப்பட்டது. இத்திட்டத்தை பயன்படுத்தி மீண்டும் தங்களின் சொந்த நாடுகளுக்கு திரும்ப எண்ணம் கொண்டுள்ள நூற்றுக்கணக்கான அந்நிய பிரஜைகள் தினமும் விண்ணப்பம் செய்து வருவதாகவும் வான் முகமது சோபி கூறினார். தமிழ் பள்ளிகளுக்கு பகவத்கீதை புத்தகங்கள் அன்பளிப்பு, இஸ்கான் முயற்சிகளுக்கு பாராட்டு. நாட்டில் உள்ள தமிழ் பள்ளிகளுக்கு பகவத்கீதை நூலை அன்பளிப்பாக வழங்கும் இஸ்கான் எனப்படும் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் முயற்சிக்கு மஹிமா அமைப்பின் தலைவர் டத்தோ நா சிவகுமார் கை கொடுத்துள்ளார். தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு பகவத்கீதை போதனைகள் சென்று சேர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் அந்நூலை அன்பளிப்பாக வழங்கும் திட்டத்தை இஸ்கான் ஆண்டுதோறும் முன்னெடுத்து வருகிறது. இந்த நல்ல காரியத்திற்கு ஆதரவளிக்கும் விதமாக 250 புத்தகங்களுக்கான செலவை தாம் ஏற்றுக்கொள்வதாக ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் அறங்காவலருமான டத்தோ சிவகுமார் கூறினார். இஸ்கான் ஏற்பாட்டில் கோலாலம்பூர் ஸ்ரீ ஜெகநாத மந்திரில் படகு விழா, ஜெயந்தி அறிமுகம், தீபாவளி பொது உபசரிப்பு என முப்பெரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்டு உரையாற்றிய சிவகுமார் இஸ்கானின் முயற்சிகளை வெகுவாக பாராட்டினார். குறிப்பாக இந்த நவீன காலத்தில் பகவத்கீதை நூலினை பாதுகாப்பதோடு தமிழ் பள்ளி மாணவர்களுக்கும் அதன் போதனைகளை கொண்டு சேர்ப்பதில் முக்கிய பங்காற்றி வருகிறது. எனவே இஸ்கானின் நல்ல முயற்சிக்கு தமது ஆதரவு எப்போதும் இருக்கும் என அவர் பேசினார். HRD கார்பில் முறைகேடு இல்லை, SPRM அறிவிப்பு. HRD corp மனிதவள மேம்பாட்டுக் கழகத்தின் நிர்வாகத்தில் எவ்வித முறைகேடும் இல்லை என SPRM அறிவித்துள்ளது. முன்னதாக அதன் நிர்வாகத்தில் முறைகேடு நிகழ்ந்திருப்பதாக சந்தேகித்து SPRM விசாரணையை தொடங்கியது. விசாரணைக்கு வழிவிடும் வகையில் அக்கழகத்தின் தலைமை செயல் அதிகாரி டத்தோ ஷாகுல் ஹமீத் விடுப்பில் சென்று பின்னர் மீண்டும் பணிக்கு திரும்பியுள்ளார். அதன் மீதான பொது கணக்கு தணிக்கை அறிக்கையில் இத்தகவல் இடம்பெற்றிருந்தது. அந்த அறிக்கை இன்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது.
HRD corp நிர்வாகத்தில் எவ்வித முறைகேடும் இல்லை என SPRM விசாரணை அதிகாரி முகமது ஃபுவாட் செதட் உறுதிப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் சம்பந்தப்பட்ட அதிகாரி எந்த அடிப்படையில் முறைகேடு நிகழவில்லை என அறிவித்தார் என்று தெரியவில்லை என SPRM தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசம்பாக்கி கூறியுள்ளார். அதோடு HRD corp மீதான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அவர் சொன்னார். விபச்சார நடவடிக்கைகளுக்கு எதிரான அதிரடி சோதனை 189 பேர் கைது. ஜொகூர் பந்தார் இஸ்கந்தார் புத்ரி வட்டாரத்தில் விபச்சாரம், குண்டர் கும்பல் நடவடிக்கைகளுக்கு எதிரான ஓப்ஸ் நாடா அதிரடி சோதனையில் 189 பேர் கைது செய்யப்பட்டதாக மாநில போலீஸ் துறை தலைவர் டத்தோ எம் குமார் கூறினார். கடந்த வெள்ளிக்கிழமை முதல் நேற்று வரையில் கேளிக்கை மையங்களில் மேற்கொள்ளப்பட்ட இச்சோதனையில் 177 அந்நிய நாட்டினர் உட்பட 189 பேர் கைது செய்யப்பட்டனர். இச்சோதனையில் 14 உயர் போலீஸ் அதிகாரிகள் உட்பட 59 பேர் கலந்து கொண்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் உள்நாட்டை சேர்ந்த 16 ஆண்கள், அந்நிய நாட்டை சேர்ந்த 12 பெண்கள் போதைப் பொருள் உட்கொண்டிருந்தனர். அதோடு 2500 ரிங்கிட் பெருமானம் உள்ள டிவி, கைபேசிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் சூதாட்ட கருவிகள், அதில் விளையாட பயன்படுத்தப்பட்ட 83,000 ரிங்கிட் ரொக்கப்பணம் ஆகியவையும் பறிமுதல் செய்யப்பட்டன. தற்போது மேல் விசாரணைக்காக அவர்கள் அனைவரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக டத்தோ குமார் கூறினார். நாட்டில் ஒரு வாரங்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மெட் மலேசியா தகவல். டிசம்பர் 16ஆம் தேதி வரையில் நாட்டில் பல மாநிலங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக மலேசிய வானிலை ஆய்வு மையம் மெட் மலேசியா தெரிவித்துள்ளது. பருவமழை காலத்தால் தீபகற்பத்தின் கிழக்கு, வடக்கு மற்றும் சபா ஆகிய மாநிலங்களில் கனமழை பெய்யும் வாய்ப்புள்ளது. அதோடு தென்சீன கடலில் சீற்றம், பலத்த காற்று வீசவும் வாய்ப்புள்ளது. கிளந்தான், தெரங்கானு, பஹாங், பேராக், ஜொகூர் ஆகிய மாநிலங்களில் மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மழை தொடர்பான நிலவரத்தை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மக்கள் மெட் மலேசியா அகப்பக்கத்தை நாடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.